அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இயற்பெயர்கள், கவிஞர்களோட இயற்பெயர்கள், அதை பற்றின ஒரு ஷார்ட்கட்ஸ் பார்க்க போகிறோம். பாரதியார் வந்து சுப்பிரமணியன், சரிங்களா? இந்த சுப்பிரமணியன் அப்படிங்கிறது வந்து முருகனை குறிக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த பிராமின்ஸ் வந்து எப்படின்னா முருகனுங்கிற பேரை பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக சுப்பிரமணியன் அப்படிங்கிற பேரை தான் பயன்படுத்துவாங்க, சரிங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிராமின்ஸ் வந்து முருகனுங்கிற பேர் வைக்க மாட்டாங்க, சுப்பிரமணியன் தான் வைப்பாங்க, சரிங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன், இவருடைய தாசன். அப்போ இங்கே சுப்பு வர்றப்ப இங்கே வரணும் இல்லையா? கனக சுப்புரத்தினம் அப்படின்னு ஞாபகம் வச்சு அதை வச்சு இன்னொரு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து சுப்பிரம சுப்புரத்தினம், ஒரு கனக சுப்புரத்தினம். பாவலர் பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம். இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்கட்டே போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அவரோட நூல்களோடு சேர்த்து வந்து ஷார்ட்கட் பார்க்கலாம், அது இருக்குது, பார்த்துக்கோங்க வீடியோ. முடியரசன் வந்து துரைராசு. முடியரசன்னா முடிசூடிய அரசன். அரசன்னா யார்? ராஜா, அவ்வளோதான். ராஜா துறை மாதிரி தான் இருப்பார், சரிங்களா? அடுத்து தாராபாரதி ராதாகிருஷ்ணன். தாரா வந்து திருப்பி போட்டிங்கன்னா ராதான்னு வரும், ராதாகிருஷ்ணன். அடுத்து சுரதா ராஜகோபாலன், சரிங்களா? இதுக்கு தனியாக ஷார்ட்கட் இல்லை, அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீரா மீ ராஜேந்திரன் பேர்லேயே இருக்குது, மீ ராஜேந்திரன் தான் சுருக்கி மீரான்னு வச்சுருக்காரு. கண்ணதாசன் வந்து முத்தையா, சரிங்களா? அடுத்து குணக்குடி மஸ்தான் சாஹிபு, சுல்தான் அப்துல் காதிர். இதுக்கு வந்து ஷார்ட்கட்டில் அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.